அமைச்சர் ponmudiயால் திமுக அரசுக்கு சிக்கல் மேல் சிக்கல் என்றே சொல்லலாம். இவரின் இழிவான பேச்சுக்களே இன்றைக்கும் அரசுக்கு கரும்புள்ளியாக இருந்து வருகிறது. ஓசி பஸ் தானே என்று சொன்னதும், பொதுமேடையில் நீ எந்த சாதி என்ற விவகாரம் எல்லாம் பேசுபொருளாக இருந்து வருகிறது. இதன் காரணமாகவே ponmudiயை உயர்கல்வித்துறை அமைச்சரவையிலிருந்து வனத்துறைக்கு மாற்றப்பட்டார். தமிழகத்தில் கடந்த ஆண்டு வந்த பெஞ்சல் புயலின் காரணமாக அமைச்சர் ponmudi விழுப்புரம் மாவட்டம் இருவேல்பட்டு கிராம மக்களை சந்திக்க நேரில் சென்றார். அப்போது அவரையும் அவரது மகன் மீது மக்கள் சேறை வீசி வெளியேற்றினர். இது தொடர்பான வீடியோக்களும் வெளியானது. இது அரசின் மீது உள்ள எதிர்ப்பே என்ற பேச்சுக்கள் அதிகமானது. இந்த நிலையில்தான் காவல்துறையினர் அப்பகுதி மக்களை கைது செய்து வருகின்றனர். பெண்கள் உட்பட அனைவரையும் பலவந்தமாக கைது செய்யும் வீடியோ காட்சிகள் வைரலாகி வரும் நிலையில் கிராம மக்கள் மீதான நடவடிக்கைகளை உடனடியாக கைவிட வேண்டும் என Annamalai வலியுறுத்தியுள்ளார். மெட்ரோ தூணில் ஒட்டப்பட்ட முதலமைச்சர் ஸ்டாலின் போஸ்டர் மீது செருப்பால் அடித்த வயதான தாயார் ஒருவரை தேடி அலைந்தார்கள். தற்போது அமைச்சர் ponmudi மீது சேற்றை வீசிய பொதுமக்களை தேடி அலைகிறார்கள். திமுக ஆட்சி நடக்கும் லட்சணத்திற்கு இனி இதுவே முழுநேர வேலையாக இருக்கும் என தெரிகிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் தங்களுக்கு உரிய நிவாரணம் கிடைக்காததால் ஏற்பட்ட ஆதங்கத்தாலும் இயலாமையாலும் நடைபெற்ற நிகழ்வை தவிர தனிப்பட்ட காரணங்களுக்காக அல்ல. இதனை பெருந்தன்மையாக விட்டுவிடுவதாக அமைச்சர் ponmudi அப்போது கூறிவிட்டு தற்போது அந்த கிராம மக்கள் மீது காவல்துறையை ஏவிவிட்டு வெறியாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். விசாரணை என்ற பெயரில் கிராம மக்களை காவல் நிலையம் அழைத்து துன்புறுத்துவதை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்திய பெண்கள் உட்பட அனைவரையும் பலவந்தமாக கைது செய்திருக்கிறார்கள். பெண்களை கைது செய்ய பெண் காவலர்கள் இல்லாமல் ஆண் காவலர்கள் அராஜகத்தில் ஈடுபடுவது எந்த விதத்தில் நியாயம்? அராஜகத்தை கைவிட வேண்டும் என கடுமையான கண்டனத்தை முன்வைத்துள்ளார். அப்பகுதி மக்களை குண்டுக்கட்டாக கைது செய்யும் வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கும் சூழலில் இதெல்லாம் திமுகவுக்கு 2026இல் பிரதிபலிக்கும் என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள்.
வாப்பாங்க வாப்பாங்க.